Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் தொடர்பில் பிள்ளையான் தெரிவித்த கருத்துக்களே போலீசார் முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகளை தடுப்பதற்கு முன்னெடுத்த செயற்பாடுகளுக்கு பின்புலமாக நிற்கின்றார்கள் என்பதனை வெளிப்படுத்துவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தெரிவித்தார். இன்றைய தினம் மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட நெடுகல்மலை பகுதியினுள் இராணுவத்தின் உதவியுடன் விகாரை அமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் இருப்பினை கேள்விக்குட்படுத்தும் வகையிலான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
திட்டமிட்ட அடிப்படையிலே கிழக்கு மாகாணம் சிங்கள தேசத்தினுள் க படிப்படியாக கரைந்து கொண்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்திலே அம்பாறை மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் முழு முழுவதுமாக சிங்கள தேசத்தினுடைய திட்டமிட்ட அபகரிப்பு நடவடிக்கைகள் உட்பட்டு இன்று திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்கள் தமிழ் மக்களுடைய கையிலிருந்து விடுவிக்கப்படுகின்ற ஒரு மிக ஒரு ஆபத்தான நிலைக்கு போயிருக்கின்றது. அடுத்த கட்டமாக மட்டக்களப்பு மாவட்டம் இருக்கின்றது. இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே பெரும்பகுதி எல்லைப்புற கிராமங்கள் சிங்கள தேசத்தினாலும் பெரும்பான்மையினாலும் குறிவைக்கப்பட்டு அந்த எல்லை கிராமங்கள் அபகரிக்கின்ற செயற்பாடுகள் படிப்படியாக நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிரான் பிரதேச பிரிவுக்குட்பட்ட, அதாவது கோரளைப்பற்று தெற்கு பிரதேச பிரிவுக்குட்பட்ட வடமுனை எனப்படுகின்ற ஜிஎன் பிரிவுக்கு, வடமுனை கிராம சேவை பிரிவுக்குட்பட்ட அந்த நெழுகல் மலை எனப்படுகின்ற இடத்திலே நெழுகல் மலை கிரீன் டெம்பிள் எனப்படுகின்ற புத்த விகாரை கட்டுகின்ற பணியை திருகோணமலை சோமாபதி விகாரபதி விகாராதிபதி அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்று வருகின்றது. இந்த பணியினை இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த பகுதியிலே தற்காலிகமாக கட்டடம் அமைக்கப்பட்டு அதில் இருந்து கொண்டு இந்த விகாரையை அமைப்பதற்கான முழு வேலையுமே அவர்கள் இராணுவத்தினரே அதை செய்து வருகின்றார்கள். இந்த விடயங்களை எங்களுக்கு அந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். இதனுடைய நோக்கமே வந்து இந்த கிழக்கு மாகாணத்தை முற்றுமுழுதாக சிங்கள பௌத்த தேசத்துக்குள் கரைக்கின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். வடக்கு மாகாணத்திலே குருந்தூர் மலை, அதே போன்று வெடுக்குநாரி மலை கையகப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த வேளையிலே கிழக்கிலே ஒரு சத்தம் இல்லாமல் இந்த கிழக்கு மண் வந்து பறிபோய் கொண்டிருக்கின்றது. இங்கே மயிலத்தனமடு மாதவனையிலே அங்கே இருக்கின்ற மேய்ச்சத்தரைகள் வந்து ரவுண்ட் அப், அதாவது ரவுண்ட் அப் எனப்படும் மருந்து அடிக்கப்பட்டு அந்த புத்தரைகள் அழிக்கப்படுகின்றது. அங்கிருந்து பெருமளவான மேய்ச்சத்தரை காணிகள் பெரும்பான்மையான கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் காணி கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே வந்து மகாவலி வலதுகரைக்குரிய வேலை திட்டங்கள் ஆரம்பித்திருக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மகாவலி ஏ வலயத்துக்குரிய, அதாவது வலதுகரைக்குரிய குடியேற்றங்கள், பெரும்பான்மையினத்தைச் சேர்ந்தவர்களை குடியேற்றுகின்ற நடவடிக்கைகள் அங்கே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அங்கே இருக்கின்ற எங்களுடைய பண்ணையாளர்கள் அங்கே அங்கே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அவர்களை அச்சுறுத்தி தொடர்ந்தும் வந்து அவர்களை வெளியேற்றுகின்ற நடவடிக்கைகள் கச்சிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த நடவடிக்கைகளுக்கு யார் காரணம் என்பதை எங்களுடைய மக்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மாவட்டத்திலே இரண்டு இராஜாங்க அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். இந்த இராஜாங்க அமைச்சர்களுடைய பணியே வந்து சிங்கள தேசத்தினுடைய நிகழ்ச்சி நிரலை அமுல்படுத்துவது அவர்களுடைய நோக்கமாக இருக்கே தவிர இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை, குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை அந்த மக்களை பாதுகாக்கின்ற எந்த ஒரு முன்னேற்றமான செயற்பாடும் அவர்கள் இறங்கவில்லை. குறிப்பாக மயிலத்தனமடு மாதவனை எடுத்துக்கொண்டால் அந்த பகுதிக்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் போக முடியாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அந்த நிலையிலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த இடத்துக்கு வருகை தந்திருந்தார். வருகை தந்ததன் மூலம் அங்கே பாராளுமன்ற உறுப்பினர் கூட அந்த பகுதிக்கு செல்ல முடியாத என்ற விடயத்தை அவர் சர்வதேசத்துக்கு அம்பலப்படுத்தியிருந்தார். அந்த விடயத்தை நேற்றைய தினம் இந்த இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பிள்ளையான் அவர்கள் பட்டிப்பளை பிரதேசத்திலே நடந்த ஒரு கூட்டத்திலே அவர் இந்த விடயத்தை எடுத்து கூறியிருக்கின்றார். ஏன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இங்கே வர வேணும் என்று கூறியிருக்கின்றார். நான் நினைக்கின்றேன் இப்போ இந்த மக்களுக்கு இந்த விடயங்கள் தெரிஞ்சிருக்கும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த இடத்துக்கு வர வேணுமாக இருந்தால் நீங்கள் ஒரு காட்டி கொடுப்ப செய்து இந்த மக்களுடைய இந்த மக்களை அழிக்கின்ற செயற்பாடிலே நீங்கள் நின்றமையினாலே அந்த மக்கள் வந்து அடுத்த மாவட்டத்தை சேர்ந்த யாழ் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் பிரதிநிதியை கூப்பிட வேண்டிய ஒரு அபாய நிலைக்கு நீங்கள் இட்டு சென்றிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் சொல்ல சொன்னது வந்து உங்களுக்கு உண்மையிலே அது ஒரு வெட்கக்கேடான விடயம். இந்த இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட நிலைமைகளை வந்து எங்களோட மக்கள் அணி மிக திட்ட தெளிவாக அறிய வேண்டும். எதிர்வருகின்ற காலங்களிலே இவர்களுடைய செயற்பாடுகளை நீங்கள் பார்த்திருந்தால் தெரியும். தங்களுக்கு தங்களுடைய பொக்கெட்டை நிரப்புகின்ற விதமாக தங்களுக்கு கிடைத்த அமைச்சக்கூடாக கிடைக்கின்ற வீதிகளை அமைத்து அதிலே பதினைந்து வீதம் தங்களுக்கு கமிஷன் பெற்றுக்கொண்டு அதுக்கு வக்காலத்து வாங்குகின்ற பின்னுக்கு நிற்கின்ற ஒப்பந்தக்காரர்களை வைத்துக்கொண்டு தாங்கள் பேச அந்த ஒப்பந்தக்காரர்கள் கையடிக்கின்ற செயற்பாடுகளை மிக கச்சிதமாக பிள்ளையான் அவர்கள் முன்னெடுத்து வருகின்றார். ஆகவே இருக்கின்ற மட்டக்களப்பை சேர்ந்த மக்கள் தமிழர்கள் மிக கச்சிதமாக மிகவும் ஒரு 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 புத்தி சாதுரியமாகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு காலம் இது. இந்த தேர்தல்கள் வரப்போகின்ற தேர்தல்கள் வந்து தமிழ் மக்களை இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு மேலும் ஒரு அரசியல் அடிமைக்குள்ளே அரசியல் நெருக்கடிக்குள்ளே தள்ளப்போகின்றது. இந்த வருகின்ற தேர்தல்களிலே தமிழர்களாகிய நீங்கள் தமிழ் தேசியத்தோடு நிற்கின்ற தமிழர் தரப்பை பலப்படுத்த வேண்டுமே தவிர மாறாக அரசோடு நிற்கின்ற தம் நபர்களுக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குரிமையை அளித்தீர்களாக இருந்தால் நிச்சயமாக மட்டக்களப்பில் இருக்கின்ற கொஞ்ச நெஞ்ச காணிகளும் வந்து பறிபோய்விடும். இங்கே இருக்கின்ற மக்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக அமைந்துவிடும்.
இங்கே கிரான் பிரதேசத்தில் கிரான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வடமுனையிலே நடைபெறுகின்ற விகாரை கட்டுகின்ற விடயம் இந்த இரண்டு இராஜாங்க அமைச்சர்களுக்கும் தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பில்லை. இவர்களுடைய நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் இவர்களுக்கு தெரிந்துதான் இந்த விடயம் நடக்கின்றது. நடைபெறுகின்ற மக்கள்கள் சந்திப்புகளிலே அவர்கள் இந்த விடயங்களை தெரியப்படுத்தினார்கள். ஏனென்று சொன்னால் தங்களுக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்ற ஒரு பயத்திலே வந்து இந்த விடயங்களை வெளிப்படுத்துகிறார்கள் இல்லை. இது அரசனுடைய நிகழ்ச்சி நிரலை இவர்கள் செய்கின்றார்கள். அதுக்காக போடப்படுகின்ற இந்த பிச்சைகளை தான், அந்த எண்பு துண்டுகளுக்கு தான் இவர்கள் அழைகின்றார்களே தவிர தமிழ் மக்களுடைய உண்மையான இந்த பிரச்சனைகளை இவர்கள் முகங்கொண்டு கிழக்கை மீட்கின்ற அந்த ஒரு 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 போலித்தனமான க கதைகளை மக்களுக்கு சொல்லி ஒரு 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 இனப்படுகொலை செய்த ஒரு இனப்படுகொலையாளி வந்து மக்கள் மத்தியிலே சென்று பூமாலைகளும் தரித்து கொண்டு திரிவது வந்து எங்களுடைய படித்த சமூகத்துக்கோ எங்களுக்கு இங்கே இருக்கின்ற உண்மையாக தமிழ் தேசிய உணர்வோடு இருக்கின்ற எங்கள் மக்களுக்கோ இந்த இவ்வாறான நடவடிக்கைகள் தெரிந்திருக்கும். நிச்சயமாக எதிர்வரும் காலங்களிலே அவர்கள் நிச்சயமாக அதுக்கான பதிலடியை கொடுப்பார்கள் என்பதை நான் இவ்விடத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்து அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கின்ற சிவனேஸ்வரை சந்திரகாந்தன் அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இங்கே சில அதிகாரிகள், கதிரையேறிய சில அதிகாரிகள் இங்கே தமிழ் மக்களுடைய இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே காணப்படுகின்ற எல்லா பகுதிகளிலும் எல்லா துறைகளிலுமே வந்து ஒரு ஒரு சீரான விதத்திலே தங்களுடைய வேலையை செய்கிறார்கள் இல்லை. மாறாக அவர்களுக்கு கூலிக்கு மாரடிக்கின்றவர்களாக தான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய கதையை கேட்டுத்தான் அது கல்வியாக இருந்தாலும் சரி, வேறு வேறு துறைகளாக இருந்தாலும் சரி, அனைத்திலுமே வந்து உங்களுடைய தலையீடு இருக்கின்றது. எங்களை பொறுத்தமட்டிலே கல்வியிலே இவருடைய தலையீடு மிக கூடுதலாக இருக்கின்றது. கல்வியை கல்வியை பொறுத்த மட்டிலே எந்த ஒரு அரசியல் தலையீடும் அதுக்குள்ள இருக்கக்கூடாது. அதுக்குரிய வளங்கள் வழங்கப்படும் என்பதை தவிர கல்விக்குள்ளே அரசியல் புகுமாக இருந்தால் அங்கே சிறந்த கல்வியை வழங்க முடியாது என்பதை மக்கள் உணர வேண்டும், அதிகாரிகளும் உணர வேண்டும் என்பதை இவ்விடத்திலே கூறிக்கொண்டு, இங்கே மட்டக்களப்பு மாநகர சபையிலே மாநகர சபைக்கு சொந்தமான பெருமளவு காணிகள் வந்து கூடிய அளவு காலத்துக்கு வந்து குத்தகைக்கு விடப்படுகின்றது. இந்த குத்தகைக்கு விடப்படுகின்ற செயற்பாட்டின் மூலம் பாரிய அளவு மோசடி இங்கே நடந்து வருகின்றது. இந்த விடயங்களை மக்கள் தெரியப்படுத்துகின்றார்கள். ஆகவே மிக விரைவிலே இந்த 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 குத்தகை கொடுக்கின்ற விடயத்திலே இந்த மட்ட மட்டக்களப்பு மாநகர சபை ஆணையாளர் அவர்கள் நிற்கின்றார். அதே போன்று இந்த கிழக்கு மாகாண ஆளுநரும் அதிலே நிற்கின்றார் போல தெரிகின்றது எங்களுக்கு. இதிலே ஆளுநர் அவர்கள் மிக தெளிவாக கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். எந்த ஒரு அரச காணியையும் வந்து வைத்துக் கொள்ளாமல் நீங்கள் கொடுங்கள் என்ற மாதிரி ஒரு தோற்றப்பாட்டை கூறுவதாக எங்களுக்கு மக்கள் விசனம் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே இந்த இப்படிப்பட்ட செயற்பாட்டின் மூலம் இவர்கள் மோசடி ஒன்றை மறைமுகமாக நடத்துகிறார்களா என்ற சந்தேகம் வந்து மக்கள் மத்தியில் இன்றைக்கு எழுந்திருக்கின்றது.
பொது வேட்பாளர் தொடர்பில் நீங்கள் அந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தலை பரிசீலிக்க சொல்கிறீங்க. ஆனால் வடகிழக்கில் இருக்கிற சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், தமிழ் தேசியம் சார்ந்த செயற்பாளர், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், தமிழ் தேசிய கட்சியை சேர்ந்தார்கள் பொது வேட்பாளர் தொடர்பில் பேசுகிறாங்க. சில சில பேர் தமிழ் தமிழ் தேசிய கட்சியை சேர்ந்த சில வேட்பாளர்கள் பொது தமிழ் பொது வேட்பாளர் நிராகரித்து ஒரு வேட்பாளரை நாங்கள் ஆதரவு தெரிவிக்கணும், இல்லாட்டி வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறான நேரத்தில் தேர்தல் பகிஷ்கரிக்கிறதால வடகிழக்கில் நீங்கள் கொடுக்குற கோரிக்கை எந்த அளவு மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க? இந்த சிவில் சமூக செயற்பாளர்கள் செயற்பாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசை என்பது இந்த நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு இருக்கின்ற அந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பை மாற்றி அதை அகற்றி விட்டு ஒரு சமஷ்டி கட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலம் வந்து தமிழர்கள் நிம்மதியாக இந்த தீவிலே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவதுதான் தமிழ் மக்களுக்கான ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்புக்குள்ளே கடந்த எழுபத்தைந்து வருடமாக தமிழர்கள் தொடர்ச்சியாக வந்து அடக்குமுறைக்குள்ளும் அடிமைத்தனத்துக்கு உட்பட்டு தமிழர்கள் தொடர்ச்சியாக வந்து அதுக்கு எதிராக போராடி வந்து இன்றைக்கு ஒரு ஆயுத போராட்டம் நடந்து ஒரு பெ பாரிய ஒரு உயிர் சேதங்களை ஏற்படுத்தி அழிவுகளை இதண்டு கோடிக்கணக்கான சொத்துக்களை இழந்து நிற்கின்ற இந்த சூழ்நிலையிலே மீண்டும் வந்து நாங்கள் அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை ஆதரிக்க போகிறோமா அல்லது சமஷ்டி கட்டமைப்புக்காக நாங்கள் குரல் கொடுக்க போகிறோமா என்ற விடயத்திலே நாங்கள் மிக தெளிவடைய வேண்டும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தேர்தல், ஜனாதிபதி தேர்தலிலே தேர்தலின் மூலம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இங்கே குறிப்பாக நான் குறிப்பிட வேண்டியது, தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து ஒரு ஒற்றையாட்சி அரசியல் அமைப்புக்கு இணங்கி அவர்கள் மக்களுக்கு தமிழ் தேசியத்தை கூறிக்கொண்டு பரப்புரைகளிலெல்லாம் வந்து தேசியத்தை கூறிக்கொண்டு சமஷ்டி என்று கூறிக்கொண்டு மாறாக வந்து அந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு அரசியல் அமைப்பு ஒரு ஒரு அரசியல் இதொன்று தயாரிக்கப்பட்டது. அந்த அதிலே வந்து ஆறு பேர் கொண்ட அந்த குழுவிலே வந்து கூட்டமைப்பினுடைய பேச்சாளர் சுமந்திரன் அவர்களும் கூட்டமைப்புடைய தலைவர் சம்பந்தனையா அவர்களும் அதில் இருந்தார்கள். அவர்கள் வந்து ஏகியராஜ் என்ற அந்த சொல்லை பிரயோகித்து அதை மக்களை ஏமாற்றி அந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பை, அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை இதுவரை காலமும் தமிழர்கள் எந்த அளவு அந்த அரசியலமைப்புக்கு எதிர்த்து போராடி வந்த அந்த நிலையை மாற்றி அவர்களாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் விதமாக இவர்கள் ஒரு பச்சை துரோகத்தை செய்கின்ற போது அந்த நேரத்திலே வந்து தமிழர்கள் வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் எழுக தமிழர் எனப்படுகின்ற ஒரு மக்கள் எழுச்சியை, மக்கள் கிளர்ச்சியை ஏற்படுத்தி சர்வதேச சமூகத்துக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசை இதுதான் என்று அந்த விடயத்தை மக்கள் எழுச்சி மூலம் தெரியப்படுத்துகின்றார்கள். அன்றைய சூழ்நிலையில் இந்த சிவில் அமைப்புகள், நீங்கள் சொல்லுகின்ற இப்படிப்பட்ட சிவில் அமைப்புகள் எல்லாம் நித்திரை கொண்டதா, கோமா நிலையில் இருந்ததா என்றுதான் எங்களுடைய கேள்வி. ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே இதெல்லாம் ஒரு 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 நாடகம். இதுக்கு பின்னணியிலே யா ஏதோ ஒரு சதி நிற்கின்றது. எங்களை பொறுத்த மட்டிலே இந்தியா இதுக்கு பின்னுக்கு நிற்கின்றது. இந்தியா விரும்புகின்ற நபர்களை அரசியல் தரப்புகளை காட்டினால் அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார், அவர்களுடைய சொல்களை கேட்க மாட்டார் என்பதற்காக இப்படிப்பட்ட அமைப்புகள், சிவில் அமைப்புகள் அது எழுதல் என்று சொல்லி தங்கள நிகழ்ச்சி நிலை நிறைவேற்றுவதற்காக இப்படியான கைங்கரியங்களை செய்ய வழிகின்றார்கள். இப்போ எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் இந்த தேர்தல் பகிஷ்கரிப்பு விஷயத்தின் மூலம் நாங்கள் இந்த இலங்கையிலே ஜனாதிபதியாக வாரவருக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அவர் ஜனாதிபதியாக வந்தால் தமிழ் மக்கள் தாங்கள் மற்ற ஏனையவர்களுக்கு வாக்களித்திருந்தால் தான் ஜனாதிபதியாக வந்திருக்க முடியாது என்ற விடயத்தையும், வராமல் இருக்கின்றவர்கள் வந்து வராமல் தோத்தவர்கள் தமிழ் மக்களுக்குரிய அரசியல் அபிப்பிராயத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அவருக்கு அவர்களுக்கான அந்த அந்த விடயத்தை நாங்கள் எழுத்து மூலம் இதை கொடுத்திருந்தால் நாங்கள் ஜனாதிபதி வந்திருக்கலாம் என்ற விடயத்தையும், ரெண்டு மூன்றாவதாக இந்த தமிழ் மக்களை பயன்படுத்தி இதுவரை காலமும் தங்களுடைய பூகோள அரசியல் நலனை இந்த நாட்டிலே தங்களுக்கு விரும்பிய தலைவர்களை கொண்டு வந்த வல்லரசுகள் இனிமேலும் வந்து தமிழர்களை நாங்கள் பகடக்காயாக பயன்படுத்த முடியாது. அவர்களுக்குரிய அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றின பிறகுதான் நாங்கள் தாங்கள் விரும்பின தலைவரை கொண்டு வரதுக்கு இந்த மக்களிடம் கேட்கலாம் என்ற நிலப்பாட்டை உருவாக்குவதற்காக நாங்கள் இந்த பகிஷ்கரிப்பை நாங்கள் மிக வெளிப்படையாக நாங்கள் அதை செய்கின்றோம்.